Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திரையாத்திரை நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கோட்டை தர்மபுரியில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்ன, வரலாறு என்ன அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களுக்காக திரை யாத்திரை நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கு. வாங்க இந்த கோயிலோட சிறப்புகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். கருவறையோட வட திசையில துர்க்கை அம்மன் வந்து இங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம துர்க்கை அம்மனுக்கு அப்படியே நேர் எதிராகவே வந்து தட்சிணாமூர்த்தி இருக்காங்கங்க. நான் முன்னாடி எல்லா வீடியோலையும் சொன்ன மாதிரி தான் தட்சிணாமூர்த்தியை நம்ம எப்போவுமே வந்து கும்பிடும்போது கையை தட்டி கும்பிடவே கூடாது. நான் உன்னுடைய கோவில்ல இருந்து எந்த ஒரு பொருளையுமே எடுத்துட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு என் கையில எதுவுமே இல்லை அப்படின்றது நம்ம இந்த மாதிரி பண்ணி காமிச்சாலே போதுங்க. ஏன்னா அவர் வந்து இங்க ஒரு கணக்கு பிள்ளை மாதிரி இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க, இவங்க வந்து இங்கேருந்து எதுவும் எடுத்துட்டு போகல அப்படின்றத அவர் வந்து குறிச்சிப்பாரு நம்ம கிட்ட இருந்து. ஸோ அதுக்காக நம்ம வந்து அந்த ஒரு விஷயத்த பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி கையை தட்டி சாமிக்கு கை கேட்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு கை தட்டிட்டு இருக்கோம். பட் இனிமேல் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறவங்க வந்து அந்த ஒரு தவறை எப்போவுமே செய்யாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க. ஔவையார் வந்து தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை அப்படின்னு சொன்ன இடமும் இந்த ஒரு கோவில் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமன் தவம் பண்ண ஒரு இடமும் இந்த இடம்தான். இதுவே இந்த கோவிலோட பெரிய சிறப்பம்சம் அப்படின்னா, சரி இந்த ராமன் வந்து இங்கே வந்து தவம் பண்ணாருன்னு சொல்றீங்கல்ல, அதற்கான சாட்சிகள் என்ன அப்படின்னா, அதுக்குமே இங்கே சாட்சிகள்லாம் இருக்குது, சான்றுகள் எல்லாமே இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கோவிலோட கீழே அடிப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சிற்பங்கள் ஃபுல்லாக எல்லாமே கோவிலை சுற்றியுமே குட்டி குட்டி சிற்பங்கள் இருக்கும். அந்த சிற்பங்களுக்கு காரணமே வந்துட்டு ராமர் இங்கே வந்து தவம் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ஒரு சான்றிதழ் தான். ஃபுல்லாக ராமாயணத்துக்கான சிற்பங்கள் எல்லாமே தான் இந்த கோயிலை சுற்றிலும் அமைஞ்சிருக்கு.
இந்த தூணு தனி சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 தூணோட வெயிட்டும் இந்த தூணில் வந்து கீழ் நோக்கி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த கீழ் நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான தூண், இசை தூண் இல்லை. நம்ம கை கண் அளவு நகத்தில் அந்த வடிவத்தில் இந்த சிற்பமாக வடிவடையக்கூடிய ஒரு நொளம்பர் கட்டிடக்கலையில் இது ஒரு பெருமை சாரும். அதிலே பார்த்தீங்கன்னா தொங்கர தூண் வடிவமைப்பு 2.5 டன் இந்த எடையுள்ள வடிவமைப்பு. கீழே இருங்க இரு ராஜு. பார்த்தீங்கன்னா இது வந்து 2.5 டன் எடை உள்ள தொங்கர தூணுன்றது அமைப்பை சார்ந்திருக்கு. இதோட தூணோட தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான தூண், இசைத்தூண் இல்லை, அந்த அளவு நுணுக்கமான நைச வடிவத்திலிருந்து இந்த இடைவிடாத சிற்ப வடிவமாக வந்தது இத்தூண் தான். இது 2.5 டன் எடையுள்ள தொங்கர தூண்.
இந்த கோயிலில் வந்து எங்கள் அக்காவோட வீட்டுக்காரர் தான் வந்து பரம்பரை அர்ச்சகராக இருக்கார். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த ஏரியாவில் வந்து இந்த காமாட்சி அம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப நம்பிக்கையோடு வந்து எல்லோரும் வேண்டுதலை வந்து பலிக்கும். இங்கே வந்து கல்யாணங்கள், திருக்கல்யாணம் நடத்துறது, அப்புறம் இந்த ஹோமங்கள்லாம் வந்து நல்லா நிறையா பண்ணுவாங்க. என்னோடய அக்கா இங்கே வந்து பரம்பரை பரம்பரையாக அவங்க தலைமுறையாக அவங்க வந்து இந்த கோயிலை பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நாங்கள் இப்போ ஒரு வேலையாக வந்தோம். எப்போ இந்த ஏரியா வந்தாலும் நாங்கள் இந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவோம். அதுமாதிரி நீங்களாமும் வந்து ஒரு தடவை இந்த கோயிலை பார்க்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த பழமை வாய்ந்த கோயில். இப்போ வந்து அதுக்கு கும்பாபிஷேகம் நடத்த எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்ருக்காங்க. வெகு விரைவில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும். எல்லோரும் வந்து கண்டுகளிக்கலாம். Thank you.
தை அமாவாசையில் நம்ம எல்லாமே பௌர்ணமி பார்த்தான்னு கதை கேள்விப்படுறோம். ஆனால் பல நூறு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தலைகீழ விழுந்து தியாகம் பண்ணக்கூடிய தமிழ் மரபனை காக்கிறதுக்கு இந்த கொற்றவை தெய்வம் வந்து தன்னுடைய இடக்கரத்தை நீட்டி தடுத்தாட்கொண்ட கதையினால் இன்றைக்கி நாடு பூரா கதை தெரியுதோ இல்லையோ எல்லாருமே சூளத்தில், அது காளி கோயிலோ மாரி கோயிலோ கருப்பர் கோயிலோ சூளம்னு பார்த்தா எலுமிச்சம்பழத்தை குத்தி வைக்கிறதும் திருஷ்டி போகுன்ற நம்பிக்கையினால் அந்த எலுமிச்சம்பழத்தை காவு கொடுக்கறதும் இந்த பகுதியுடைய எண்ணத்துடைய வெளிப்பாடு. இது போல் பல நூறு விஷயங்கள் இந்த கோயிலில் உண்டோ. ஒரே காலத்தில் அத்தனையும் சொல்லி காலத்தை கடத்த விரும்பலை. அஷ்டத்துக்கு பாலகர்கள் உண்டான ஒரு வடிவம் இந்த கோயிலில் மட்டுமே உண்டு. வேறு தேசத்தில் கண்ணால் பார்க்க முடியாது. அண்ணாமலைக்கு போனால் மலையும் மலையை சுற்றி 8 லிங்கத்தையும் பார்க்குறோம். மலையும் மலை சுற்றி 8 லிங்கத்தையும் பார்க்குறோம். அதே நம்ம ஆலயத்தில், சிவனுடைய ஆலயத்தில் மேல் விதானத்தில் அர்த்த மண்டபத்தில் அஷ்டத்துக்கு பாலகர்கள் இருக்கப்போ 8 கையோடு நடராஜா தாண்டவம் ஆடுறப்போ அவர் பாதம் மாறி வெள்ளியம்பலத்தில் மதுரையில் ஆடுறத போல் தன் பாதத்தை தூக்கி அம்பாள் பாதத்தை கீழே தாங்கி இருப்பார். வெள்ளியம்பலத்தில் எப்படி பாதம் வலம் இடம் மாறி ஆடுறத போல் இங்கே மாறி ஆடி இருப்பார். அப்போ இங்கே அம்பாள் சிவகாமியோ அம்பாலும் இருக்க மாட்டா, கணங்கள் தாளந்தட்ட மேலும் கொட்டும். அதே அம்பாள் கல்யாண காமாட்சி ஆலயத்துக்கு வந்தால் சிவபார்வதியார் 2 பேரும் சேர்ந்து சமநிலையில் இருப்பாள். அதே அஷ்டத்துக்கு வர சுற்றி இருப்பாள். இந்த தன்மைகள் வேறு தேசத்தில் காண கிடைக்காத ஒரு வரம். அதுபோல் சபரிமலையில் 18ஆம் படி, இங்கே தாய் காமாட்சிக்கு 18ஆம் படி. இந்த 18ஆம் படியை பார்த்தேன்னா இந்த படத்தை காட்டுற பாருங்க.
ஒவ்வொரு அமாவாசையும் 18ஆம் படி பூஜை பண்ணி பெண்கள் அம்பாளை தோள் சுமந்து ஆலயத்தை வலம் வருவார். இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, இந்த காலத்தில் பெண் உரிமைக்காக பெண்களை பற்றி எத்தனையோ கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கா. அது சில நூற்றாண்டுகள் விஷயம். ஆனால் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே பிரிங்கின்ற முனிவருக்கு அவர் பொருட்டு இந்த மக்கள், இந்த நாடு, இந்த தேசம், இந்த பூலோகத்தில் வாசம் பண்ணக்கூடியவா பெண் உரிமைனா என்ன, பெண்மையுடைய பெருமை என்னன்னு தெரியணுன்றதுக்காக இறைவனே இங்கே அம்பாள் வடிவத்தில் காட்சி கொடுத்த இடம். அதனால் இன்றளவும் பிரதோஷம்னு வந்தால் உலகத்தில் இருக்க எத்தனை சிவாலயத்திலும் எல்லா தெய்வங்களுமே அருட்கொண்ட ஆற்றல் இறைவனான ஈசனை தான் சுற்றி வரணும். ஆனால் இங்கே பரமேஸ்வரனே இங்கே அம்பாலை சுற்றி வர்றார். உலகத்தில் இதை விட பெண் உரிமைக்கு உண்டான சான்று எங்கேயும் கிடையாது. அதுபோல் இன்னும் நிறைய அரிய பெரிய செய்திகள்லாம் உண்டு. இதெல்லாமே இங்கே உள்ள சித்தருடைய எண்ணம். காடு வெட்டி சித்தர் இருக்கார். அதே போல் இங்கே சக்கர பைரவர், இந்த ஆலயம் இப்போது திருப்பணி நடந்துட்டுருக்கு. அதனால் பல பகுதி உங்களுக்கு காட்ட முடியல. சக்கர பைரவர் தமிழ்நாட்டில் உண்டான பைரவ மூர்த்தியில் குறிப்பாக சித்திர நட்சத்திரத்துக்கு உடைய பைரவர் இங்கே உடைய பைரவர். யந்திரமே பைரவராக அமைஞ்சிருக்கும். புடைப்பு சிற்பம், பற்பல நூற்றாண்டு கடந்த ஒரு வடிவம். ஒரு அவசியம் எல்லாரும் ஆலயத்துக்கு வாங்கோ. தரும நகரம் பஸ் ஸ்டாண்டில் கிட்டக்கவே இருக்குது கோட்டை கோவில். அது சொல்லி சொல்லி சொன்னால் புரியலன்னு கூடாது. தருமபுரிக்கு வந்தால் கோட்டை கோவில் போகணுன்னா எல்லாருமே வழி காட்டுவார். அவசியம் வாங்கோ. சிவமே தான் சக்தி, சக்தி தான் சிவம் அப்படின்றதுக்கு இந்த கௌரி நோன்பு இதை தனியாக ஒரு சாப்டர் தான் உங்களுக்கு காட்டி ஆகணும். கௌரி நோன்புன்றது நாடு பூரா இன்றைக்கி ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா தேசத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விழா. தீபாவளிக்கு அடுத்த நாள் அமாவாசையில் வரக்கூடிய ஒரு விழா. இதெல்லாமே உங்களுக்கு குறிப்பாக காட்டுவா. அதனால தான் அந்த பிரிங்கி முனிவரை சுவாமி படைச்சு அவருக்கு உண்டான ஒரு செயல்பாட்டில் தவத்தில் இருக்க சொல்லி சிவபார்வதியாக காட்சி தரப்ப அவர் வண்டூருவம் கொண்டு ஈசனை மட்டும் வலம் வர அம்பாள் அவருக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுத்து சிவத்தை ஏற்கிறதும் உன்னை ஏங்க வைக்கிறதும் என்னுடைய ஆற்றல் தான் சொல்லி அருள் கொடுக்க அவர் கூட கூட பேசிக்கிட்டே இருக்கார். அதனால் அம்பாள் தன்னுடைய சக்தியை எடுத்துடவும் தர்க்கம் பண்ண பிரிங்கி முனிவர் கீழே விழுந்து படுறார். அப்படி விழக்கூடியவரை இறைவன் மூணாவதாக ஒரு காலை கொடுத்து காபத்து பண்ணுறார். அந்த செயலால் வருத்தப்பட்ட அம்பாள் 2 ஆண்கள் சேர்ந்தால் ஒரு பெண்ணுக்கு ஒரு தரக்கூடிய ஒரு சமுதாயத்தை உண்டு பண்ணுறீங்க. இம்மட்டும் உலகம்மை எனக்கும் இந்த நிலைன்றப்போ பெண்ணை பற்றி ஒரு பரிவு, என்னை பற்றி ஒரு கனிவு உங்கள் மனசில் வர வரைக்கும் நானே உங்ககிட்ட இல்லைன்ட்டு அம்பாள் பெரிய துணியிறா. அதனால் இறைவனை விட்டு பிரியறப்போ இறைவனுக்கும் சக்தி இல்லாமல் சிவனேன்னு இருக்கார். 21 புனித நாட்கள் உலகமே இருண்டு கிடக்கிறது, அஸ்தமிச்சு போகிறது. 21வது நாள் வந்து அம்பாள் பார்த்து இறைவனுக்கு செயல் ஆக்கத்தை உருவகத்தை கொடுக்கவும் இறைவனுக்கும் தாயின்ற பெருமை இங்கே கிடைக்கிறது. அதனால் காமாட்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய எல்லா அமைப்பிலையும் லலிதாம்பிகை போல் தாயின்ற நிலையினால எல்லாத்துக்கும் மேம்பட்ட நிலை. அதுக்கு மேலே ஆதிசக்தின்ற ஒரு நிலைப்பாடு தான் இந்த ஆலயத்தில் நம்ம கண்ணார் காணக்கூடியது. அதனால் ஆலய அமைப்பே அம்பாளுடைய ஆலயத்துடைய கண்டப்பகுதியோட பழங்காலத்து சிவன் கோயில் நின்று போச்சு. பிற்காலத்தில் 500-600 வருஷத்தில் வந்து திரும்ப திரும்ப மண்டபங்களை கட்டி இது சிவாலயம்ன்ற நிரூபிச்சிருக்கா. ஆனாலும் பழம்பெருமை பேசக்கூடிய இந்த மண்ணில் நுளம்பர்களால் 7-8 நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயத்தில் அம்பிகைக்கு தான் முக்கியத்துவம். அந்த தன்மையினால் இந்த பிருங்கி காட்சி கொடுத்த தன்மையினால் இந்த நவராத்திரியுடைய விஜயதசமிலேருந்து 21 புனித நாட்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா அந்த விரத நாட்களாக கணக்கிட்டு அந்த கேதார கௌரி நோன்புன்ற நோன்பு எடுக்கிறதுக்கு ஆதாரமே இந்த தலம். அந்த சிவனாருக்கும் அந்த அனுகிரகத்தை கொடுத்ததால் அர்த்தாம்பிகை வடிவம் உலகத்துக்கு தாய் லலிதாம்பிகை போல. நிறைய இருக்க கதைகள், நிறைய இருக்க புராணங்கள், நம்பிக்கை வேணும். ஆணாதிக்க மனப்பான்மையோடு பார்த்தா இதெல்லாம் ஒன்றுமே புரியாது, தெரியாது, இதெல்லாம் வேண்டான்னு சொல்ல தோணும். ஆனால் பெண் உரிமையும் தாய்மையை பற்றிய கனிவும் கொண்டு பார்த்தேன்னா இதை விட சொர்க்கம், இதை விட ஒரு புனிதம் நாட்டில் கிடையாது எங்கேயும்.
இன்னைக்கு நம்மளுடைய திரையாத்திரை நிகழ்ச்சியில தர்மபுரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருந்தோம் இல்லையா? இங்க வந்து இந்த சாமியோட சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன, வரலாறுகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மற்றொரு திரையாத்திரை நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி யாத்திரைகள் நீங்க எல்லாருமே பார்க்கணும், உங்களுக்கும் என் கூடவே சேர்ந்து யாத்திரை பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Channel 5 Bhaktiயை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்க பிடிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.